அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு கழுத்து வலி வரக்கூடிய காரணங்கள் நிறையா வந்து தெரியும், சரிங்களா? ஆனால் இந்த கண் பார்வை குறைபாடுகள் இருந்தாலும் சிலருக்கு வந்து கழுத்து வலி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னீங்கன்னா, இந்த கண் பார்வை குறைபாடு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஒரு தூரத்தில் இருந்து பார்க்க வேண்டிய பொருளை கிட்டக்கு போய் பார்க்கறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து கழுத்தை தான் நம்ம வந்து மூவ் பண்ணுவோம், சரிங்களா? ரைட். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்குயிண்ட் ஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ரைட். ஒரு கண்ணோட வந்து பார்வை நேராக வந்து இருக்கும், இன்னொருடைய வந்து ஐபால் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் வந்து இருக்கும், சரிங்களா? நம்ம வந்து மாறு கண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி சிலர் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு பார்வை குறைபாடோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்துடைய மூவ்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இம்ப்ராப்பர் பொசிஷனில் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கண் குறைபாடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறத நம்ம வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து கழுத்து வந்து ஸ்ட்ரெயின் ஆகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கண் வந்து குறைபாடு வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னீங்கன்னா, அதிகமாக வந்து லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அதிகமாக டெஸ்க்டாப் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு, டிவி வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மொபைல் ஃபோன் பார்க்குறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அதிலிருந்து வரக்கூடிய ரேடியேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண் பார்வையை வந்து ஏற்படுத்தும், சரிங்களா? ஸோ ஆரம்பத்தில் வந்து தூரமாக வந்து வச்சுட்டு இருக்க ஒருத்தவங்க கொஞ்சம் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து கிட்டக்க வந்து வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களோட நெக் மூவ்மெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப இம்ப்ராப்பரான ஒரு பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போயிடும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி போகிறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த கழுத்தில் இருக்க அந்த தசை பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தசை இறுக்கம் வந்து ஏற்படும். அடுத்து எலும்பு தேய்மானம் ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ரைட். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கண் பார்வை குறைபாடு வந்து ஏதாவது இருந்து அப்படின்னீங்கன்னா அதை முதல்ல வந்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து கழுத்து வலி வரதை நம்ம வந்து தடை பண்ணிடலாம், சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.